என்று பிரித்தானியா லண்டன் பகுதியில் தனது பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அன்பு தம்பி ரதீஸ் அவர்களுக்கு எமது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய அவர் வழங்கிய இந்த பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் புதுக்குடியிருப்பு பகுதியில் அவரது பிறந்தநாள் நிகழ்வையொட்டி கேக்கு வெட்டி மிக தரமான சாப்பாடுகள் வழங்கப்பட்டு அங்கே குதூகலமாக கொண்டாடப்பட்டுள்ளது. எனவே இந்த பிறந்தநாள் நிகழ்வை கொண்டாடி கொண்டிருக்கிற எங்கள் அன்பு தம்பி ரதீஸ் அவர்களுக்கு மீளவும் எமது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த ஏற்பாடு செய்த அந்த அவரது அம்மா பிரியா அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி அக்கா.
ம் கேட்க விட்டோம்.
ஒரு சைட்டால ஒரு துண்டு எடுத்து அப்படியே தீத்துங்க.
இந்த பக்கத்தில் நிற்கிற சின்ன ஆக்கள்.
இங்கால சவிதா சவிதாக்கு மயக்கும் டக்குன்னு எடுக்கணும். கீழால வெட்டி எடுங்களேன். ஒரு ஒரு துண்டு எடுத்து தீத்து ரெண்டு பேருக்கு, ரெண்டு மூணு பேருக்கு சின்ன ஆக்களுக்கு தீத்து, அங்கே சவிதாக்கு தீத்தி, அங்கே பக்தி அப்படியே தீத்து எல்லாருக்கும் அங்கால தீத்து
அங்கால சின்ன தனுஷ்கா.
மனநாள் எல்லாருக்கும் வைக்கணும். சாப்பிடுங்கம்மா,
ஆ, அக்ஷயன் திருப்பி பக்கத்தை காட்டி கொண்டிருக்கிறது.
அந்த
அக்ஷயன் முன்னூறு திருப்பி நிற்குங்க.
அங்கால
சாப்பிடுங்க சாப்பிடுங்க நீங்க.
அங்கே டெனிஸ்கா,
சரியா?
அங்கே டெனிஸ்கா.
அப்படியே ஜூம் பண்ணி எடுத்து விட்டீங்கன்னா சரி. கத்தியை தாங்க முத. சரியா? சரி சரிதானே?
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா.
வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.